நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ABC malt வந்து இனிமேல் நம்மக்கிட்ட கிடைக்கும். இது வந்து சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மால்ட் வந்து நீங்கள் பாலில் கலந்து குடிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. வேணுன்றவங்க வெப்சைட் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான பிரண்டையை வச்சுட்டு ஒரு அருமையான துவையல் தான் செய்ய போகிறோம். அதாவது ஒரு சில நேரம் வந்து பிரண்டை துவையல் வந்து நாக்கெல்லாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் எப்படி க்ளீன் பண்ணணுன்றதையும் காமிச்சிட்டு நான் வந்து எப்படி அரைக்கலான்றதையும் காமிக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி துவையலும் செஞ்சு சாப்பிட்லாம். இந்த பிரண்டையை வச்சுட்டு குழம்பு செஞ்சு சாப்பிட்லாம், பொடி அரைச்சி சாப்பிட்லாம். பொடி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இனிமேல் கிடைக்கும். ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பொடி அரைக்க தெரியணும் அப்படின்னா நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு அரைச்சிக்கோங்க. நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்பில் மசாலா பொடிகள் எல்லாம் வாங்குறவங்களுக்கு 600 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 5% டிஸ்கவுண்ட்டும், 1000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும், 2000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டும் விஜயதசமி ஆயுத பூஜை வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. அதனால நீங்கள் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி கட் கட்டாக வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி இடத்துல இருக்கிறத இப்படி எடுத்திங்கன்னா அழகாக வந்துடும். நார் மாதிரி வரும். பாருங்கள், இந்த நார் இருக்கு இல்லையா, இதை எடுத்துடணும். இந்த இடத்துல இருக்கிறத இப்படி உரிச்சிங்கன்னா நல்லா ஈஸியாக உரிக்கிறதுக்கு வரும். 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு கட்டு அளவுக்கு பிரண்டையை நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எண்ணெயிலேயே நம்ம வந்து வறுத்து எடுத்துடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், சும்மா கொஞ்சமாக உப்பு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சிருச்சு, கலரே மாறிடுச்சு பாருங்கள். இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதுக்கு என்னென்னலாம் போடலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். பாருங்கள், இதில் வந்து நான் 2 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சை பயிறு இதையும் சேர்த்துக்குவோம். இதெல்லாம் நல்ல வாசனை கொடுக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு இதையும் சேர்த்துக்குவோம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் போட்டுக்கலாம். இதுலேயே வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அப்புறம் எள்ளு எடுத்து வச்சுருக்கேன். எள்ளும் வந்து பார்த்திங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதுலேயே சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டு எல்லாமே நல்லா பொரியட்டும்.
இதில் வந்து 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சின்ன பீஸ் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இதுலேயே வந்து பூண்டு பல் எடுத்துக்கலாம். பூண்டு சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இதில் நான் ஒரு 8 பல் பூண்டு எடுத்திருக்கேன். நல்லா வறுக்கும் போது ஒரு 3 இனுக்கு அளவுக்கு கருவேப்பிள்ளையும் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், முழு மல்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், இந்த பருப்போட நல்ல மணம் வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த அளவுக்கு புளி 2 பீஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதையும் அதிலே போட்டு வறுத்துக்கலாம். 75 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், அப்படி இல்லைன்னா ஒரு 20 சின்ன வெங்காயம்னு கணக்கு வச்சுக்கோங்க. எல்லாமே நல்ல எண்ணெயிலேயே நல்லா வறுபடணும். இது காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 மிளகாய் போட்டிருக்கேன். ஏன்னா பருப்பு ஐட்டம் எல்லாமே இருக்கு இல்லையா, 6-7 மிளகாய் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதுலேயே கொத்தமல்லி இலையும் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒன்றா சேர்த்து நம்ம வந்து வதக்கிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையுமே இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இதுலேயே ஒரு சின்ன தக்காளி எடுத்திருக்கேன், இதையும் எடுத்துக்கலாம். அதே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்தால் தக்காளி சேர்க்க வேண்டாம். இல்லைன்னா தக்காளி சேர்த்துக்குங்க, இதுவும் ஒரு சுவை கிடைக்கும். பாருங்கள், இதிலே கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமாக வெல்லம், நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ இந்த துவையலுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடலாம். பாருங்க, இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு பல்சில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிட்டு உங்ககிட்ட காட்டுறேன். சூப்பராக அந்த மாதிரி துவையல் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். கருப்புளுந்தெல்லாம் போட்டு அரைச்சதுனால உங்களுக்கு கலர் வந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், இதை எடுத்து நல்லா உருண்டையாக உருட்டி பாருங்கள், சூப்பரான துவையல் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சாதம் இந்த மாதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த துவையல் போட்டுக்கலாம். போட்டு நெய் இல்லைன்னா வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
இதை நீங்கள் தண்ணியாக கொஞ்சம் அரைச்சிக்கிட்டிங்கன்னா இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி சாதத்துக்கு போட்டு சாப்பிட்ற மாதிரினா இதே மெத்தடில் நீங்கள் வந்து கெட்டியாக அரைச்சி வச்சுக்கோங்க. சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி ஒரு துவையல் செஞ்சு கொடுத்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.